ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் யூசுப், பழைய பேர் பரந்தாமன். எனக்கு எப்படி இந்த இஸ்லாம் கிடைச்சதுன்னா, எல்லாவோட எல்லாம் அல்லாவோட நாட்டம் தான். நான் ஒரு முஸ்லீம் பிள்ளை தான் கல்யாணம் பண்ணியிருந்தேன். இப்போ எனக்கு திருமணமாகி எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷத்தில் எனக்கு இஸ்லாம் பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதுன்னா என் ஒய்ஃபுக்கு ஃபஸ்ட்டு முஸ்லீம் பொண்ணு தான் இருந்தாலே அதுக்கு சரியான புரிதல் இல்லை, மார்க்கும் சரியான இல்லை. அதுக்கு இருந்திருந்தால் நான் என்றைக்கே வந்திருப்பேன். அது இல்லாததுனால ஒரு நண்பர் மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இடையில எங்கள் மாமனார் ஒருத்தர் மவுத் ஆகிட்டார். அவர் மவுத்துக்கு வரும்போது தான் கள்ளக்குறிச்சி பஜில்னு சொல்லிட்டு அவர் இஸ்லாத்தை பற்றி சொன்னார். அவர் சொல்லும் போது ஏதோ சொல்கிறாரு, ஒரு நன்மை இருக்குது, இவர் சொல்லும் போது ஏதோ வேறு ஏதோ விஷயம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு ஆர்வப்பட்டு விழுப்புரம் அமைதி மறுவாழ்வு மையத்துக்கு வந்தேன். அங்கே ஒரு எழுபது நாள் கோர்ஸு தெளிவாக கற்றுக்கிட்டேன். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எழுபது நாள் முடிச்சுட்டு போயிட்டு என்னால் சரியாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க முடியல. வேலை செஞ்சுட்டு இருக்க முடியலன்னா அங்கே வந்து பள்ளிவாசல் கிடையாது, தொழுகை சரியாக போக முடியாது, வீட்டிலே தான் தொழுகணும். பள்ளிவாசல் போகணுன்னா பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் சும்மா போவேன், மற்ற டைமில் போக முடியாது. அதனால் சரி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டே இருந்து சரி வே இங்கேருந்து வேலையை விட்டுட்டு போயிடுவோம், நம்ம வேலையை விட்டு விழுப்புரத்தை நாடியே போயிடுவோம். விழுப்புரத்துலேயே அங்கே உமாயின் பையை கேட்டு வேலையை ஜாயின் பண்ணிப்போம், வேலையை ஜாயின் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். இந்த மாதிரி தான் பாய் எனக்கு தொழுகு முறையெல்லாம் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வேலையை ரெடி பண்ணி கொடுங்க, நான் அங்கேயே கூட வந்துடுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சொல்லும்போது சரி நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் எல்லாமே எல்லா ஏற்பாடும் பண்ணி தந்தார். அங்கேயே இப்போது இங்கே தான் வேலை செஞ்சுட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத. எனக்கு மேடைகள்லாம் பேச்சு பழக்கம் இல்லை, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது வந்து இஸ்லாத்துக்குள்ளேயே நிறைய பிரிவு இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நான் சொல்ல வரல. ஆனால் வந்து சரியாக கரெக்டாக புரிஞ்சுக்கிறது தான் இஸ்லாத்தோடைய நோக்கம். அது சரியாக புரிஞ்சுக்கங்க, சரியான பாதையில் போங்க, அதுதான் இறைவன் நம்ம சொல்கிறது. அது நேர்வழியாக சரியாக புரிஞ்சுட்டு சரியாக இருந்து இருந்து பழகிக்கங்க, அதுதான் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.